கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் வந்து சித்தலூர் பெரியநாயகி அம்மன் கோவில், அங்காளம்மன். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் இது. பல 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 பேருக்கு வந்து குலதெய்வமாக விளங்குது இது. இது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து இன்னும் எங்கெங்கேருந்தெல்லாம் இதுக்கு வந்து வராங்க. அத்தனை பேர்த்துக்குமே சில கம்யூனிட்டி சில ம ம பேர்த்துக்கு குலதெய்வமாக இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி இந்த அங்காளம்மன். அமாவாசை பௌர்ணமிக்கு நல்ல கூட்டம், இங்கே சரியான கூட்டம் வருது, அலைமோதுது. இப்போ நான் ஒரு சாதாரணமான நாளில் தான் வந்திருக்கேன். இந்த நாள்லேயே பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து கூட்டம் ஓரளவுக்கு அதிகமாக இருக்குது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ விருகா இங்கே கள்ளக்குறிச்சியிலேருந்து விருகாவூர் பஸ் ஏறணும். விருகாவூர் பஸ் ஏறி விருகாவூர்லேருந்து இறங்கி இந்த பாருங்கள், விருகாவூர்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா ஆர்ஜி. அந்த ஆர்ஜிலேருந்து உள்ளே போகணும். உள்ளே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனால் கோயில் கோயில் வந்துடும். பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் பெரிய பெரிய நாயகி கோயில்னு கேட்டிங்கன்னாவே உள்ளுக்குள்ளே ஒரு காடு, ரொம்ப அற்புதமாக ரொம்ப பசுமை நிறைந்த அந்த நடு காட்டில் கோயில் வந்து அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்மன் வந்து ரொம்ப காட்சி ரொம்ப பிரசித்தி பெற்ற அம்மன் இந்த அங்காளம்மன். ரொம்ப சக்தி, நிறைய வேண்டுதல்கள், நிறைய பிரார்த்தனைகள். மாசி மாதம் தேர் திருவிழா, இந்த மாதிரி ரொம்ப கோலாகலமான கள்ளக்குறிச்சிக்கே ரொம்ப ஃபேமஸான கோயில் இந்த சித்தலூர் அங்காளம்மன். பாருங்கள், மூளைக்கு மூளை கிடா வெட்டு தான். இன்றைக்கி எல்லாம் வண்டி எடுத்துகிட்டு வந்து பந்தல் போட்டு பாருங்கள், எல்லாம் க எல்லாம் வேண்டுதல், மொட்டை அடிக்கிறது, முடி எடுக்கிறது, கிடா வெட்டுறது எல்லாம் கோயில் சாதா. இது வந்து ஒரு சாதாரணமான நாள். இந்த சாதாரணமான நாள்லேயே வந்து கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. நான் எப்பயுமே வருஷத்துக்கு ஒரு ஆறு ஏழு ட்ரிப் போவேன். எனக்கும் குலதெய்வம் தான், எனக்கும் குலதெய்வம் இந்த அங்காளம்மன், சித்தலூர் பெரிய நாயகி அம்மன் எனக்கும் குலதெய்வம். நான் இப்போ போகும்போது இது அம்மனை வந்து நான் வேண்டி ஏதோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த அம்மனுக்கு அம்மனை வந்து நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோயிலோடைய பெருமையை நம்ம உலகம் உலகம் முழுக்க ப ப சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய ஒரு நல்ல அபிப்பிராயம். எல்லா ஜனங்களும் வந்து ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் சரி, ஏதாவது குறைகள் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, இங்கே வந்து இந்த அம்மனை வணங்கி நீங்கள் வந்து நல்ல பயனடையலாம். ரொம்ப அற்புதமான ப பயனுள்ள கோயில் இது. முன்னாடியே பார்த்தீங்கன்னா பாவாடைராயன் க காளியம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பில்லி சூனியம் செய்வனை கோளாறு இந்த மாதிரி பேய் பேய் ஓட்டுறது எல்லாமே அவங்க வந்து பண்ணுறாங்க. அவங்க எல்லாமே பண்ணித்தராங்க. அதே போல் அங்காளம்மனுக்கு பார்த்திங்கன்னா பொங்க வைக்கிறது, கிடா வெட்டுறது, உள்ளுக்குள்ளே போய் அங்காளம்மனை பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க. பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் இருக்காங்க. விநாயகருக்கு துர்க்கை அம்மனுக்கு தனி கோயில், விநாயகருக்கு தனி கோயில், அதே போல் வீரபத்திரருக்கு தனி கோயில், பாவாடராயருக்கு தனி கோயில், மாரியம்மனுக்கு தனி கோயில், சின்ன சின்ன கோயில், கோயில் உள்ளாரையே சின்ன சின்ன கோயில் இருக்குது. நீங்கள் அதையெல்லாம் இப்போ கண்டு களிக்கலாம். நீங்கள் ஏதாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு அமாவாசை, பௌர்ணமி இல்லை ஏதோ உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கு போய் உங்கள் வேண்டுதலை சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்தால் அது கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நிறைவேறும். அம்மா வந்து நிறைவேற்றி கொடுக்குறாங்க. எனக்கு குலதெய்வம்னா எங்கள் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து பல தலைக்கட்டுக்கு இது வந்து எனக்கு குலதெய்வமாக இருக்குது. எங்கள் அப்பாலாம் குழந்தையில எனக்கு கூட்டிகிட்டு போய் போய் பழகி விட்டார். அதே போல் நம்ம பசங்க வழி வழியாக நம்ம வந்து அந்த கு குலதெய்வத்தை நம்ம பின்பற்றும் போது பௌர்ணமி அமாவாசைக்கு ஏதோ மாதத்துல ஒரு நாள் நம்ம போயிட்டு அம்மனுக்கு வந்து மடி காணிக்கை செலுத்திட்டு, அதே போல் நாம் தேங்காய் உடைச்சி அதெல்லாம் க கற்பூர தீப தீபம் காட்டி அம்மனை நம்ம நல்ல மனம் உருகி வணங்கும் போது நம்ம குடும்பத்தில் இருக்க கர்மா விலகுது, கர்மா விலகுது, தீய சக்திகள் விலகுது. பாருங்கள், இதான் தேர், உள்ளுக்குள்ளே தேர் இருக்குது. அந்த அந்த தேர் திருவிழா நீங்கள் பாருங்க, நிறைய வீடியோலாம் வரும். நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அந்த தேர் திருவிழாக்கெல்லாம் தனியாக யூடியூப் போட்டிருக்காங்க நண்பர்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல் ஒவ்வொரு திருவிழாவுக்கும் அம்மனுடைய வரலாறு பாரத பூசாலி உடுக்கை அடிச்சுக்கிட்டு சொல்லுவார். அந்த வர்ணனையில் பா பாடல்லே சொல்லுவார். அதெல்லாம் ம மனங்குளிர அதை நம்ம கேட்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம அம்மனுடைய வரலாறு, அவங்க எப்படி ஒரு எப்படி அவங்க தல வரலாறு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ரொம்ப பெரியாயி வந்து ரொம்ப ரொம்ப உள்ளுக்குள்ளே ரொம்ப அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஒரு தனி எனர்ஜி கிடைக்கும். உங்களுக்குள்ளே ஒரு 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 புத்துணர்ச்சி கிடைக்கும். அவ்வளோ பிரசித்தி பெற்ற கோயில். மறக்காமல் வாங்க.
இந்த கோயிலுக்கு என்னென்ன ஊர் என்னென்ன நாட்டில் இருந்தெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வேண்டுதல் பண்ணி நிறைய காணிக்கை செலுத்தியிருக்காங்க. இந்த கோயிலுக்கு அசலூர்லலாம் தான் நிறையா வராங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவேற்றி தராங்க அம்மா, பெரியாயி அம்மா ரொம்ப நிறைவேற்றி தராங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை, க பண கஷ்டம், மன கஷ்டம், ஏதாவது கணவன் மனைவி பிரிதல் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா சரி செய்யறதுக்கு அம்மா சரி செஞ்சு தராங்க. அதுக்குண்டான ச சாமிகளும் ப பண்டிதர்களும் இருக்காங்க, உள்ளுக்குள்ளே இருக்காங்க, பூசாரிகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வாங்க, பெரிய கோயிலுக்கு வாங்க. கள்ளக்குறிச்சி வந்தீங்கன்னா சித்தலூர்னு நீங்கள் கேட்டிங்கனாவே அந்த வழியாக தியாகதுர்கம் வழியாக டவுன் பஸ் இருக்குது, இருபது பி. அப்படி போய் தியாகதுர்கத்துலேருந்து வந்து மு முடியனூர் ரோட்டில் இறங்கி நடந்து வரணும். அது ஒரு வழி. அங்கேருந்து நடந்தால் ஒரு ஒரு முக்கால் கிலோமீட்டர் நடந்து ஆற்றை கடந்து வரணும். ரொம்ப அற்புதமாக இருக்கும் கோயில். நீங்கள் வந்து பாருங்கள், பாருங்கள், எல்லா பக்கமும் கிடா வெட்டு தான் உள்ளுக்குள்ளே. பெண்கள் எல்லாம் வந்து நெய் தீபம் போடுறது, நெய் விளக்கு போடுறது, அதே போல் திஷ்டி கழிக்கிறது.
முதல்ல முதல்ல கையை வை, ஒரு அஞ்சு நிமிஷம் தீரி பிடிக்குது.
அங்கே எலுமிச்சம்பழம்லாம் நிறையா, தேங்காய் தேங்காய் பழ கடை நிறையா வச்சுருக்காங்க அவங்க. பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. எல்லா கடை எல்லா கடை கடைக்காரங்களும் க பழம், பூ, காய்.
தள்ளுதாங்க.
நீங்கள் போகும்போது பூ, தேங்காய் பழம் செட்டு விற்கிறாங்க. தேங்காய் பழம் செட்டு கூடையில் வாங்கிட்டு போங்க. எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. ஒரு கனி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அம்மாவுடைய மடியில் வச்சு கொடுப்பாங்க. பாருங்கள், போன உடனே நுழைவாயில் அம்மா ஒரு ரொம்ப இருக்குது. அதோடைய இந்த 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 கோயிலுடைய டீட்டெயில் முன்னாடி டாப்லேயே வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. அமாவாசைக்கு, வைகாசி மாதம் எல்லாம் எல்லாம் என்னென்ன கிழமைங்கிறதெல்லாம் எல்லாமே டீட்டெயில் கொடு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை இதில் இந்த இந்த யூடியூப்பை பார்த்து கூட இதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பாருங்கள், எல்லா என்னென்ன தேதி என்னங்கிறதுலாம் எல்லாம் டீட்டெயிலாக இருக்குது. ஏதாவது உங்களுக்கு வேணும், ஏதாவது ஒரு அம்மனுக்கு எதாவது நீங்கள் செய்யணும், ஏதாவது காணிக்கை கொடுக்கணும், நீங்கள் கோயிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா அதை நீங்கள் கோயில் க கட்டளை கமிட்டிக்காரர் கூப்பிட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே அம்மாவுக்கு என்ன வேணாலும் செலுத்தலாம். உங்களால் உங்கள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறினா என்ன வேணாலும் செலுத்தலாம். பாருங்கள், உள்ளுக்குள்ளே இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டி பாருங்கள், மரத்தில் தொட்டில் கட்டியிருக்காங்க. நிறையா வந்து பிள்ளை இல்லாத பிள்ளை இல்லாதவங்களுக்கு நிறைய சிலை கொண்டாந்து வச்சுருக்காங்க. எல்லாமே பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் கொண்டாந்து மண் பொம்மை வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க வேண்டுதல். இந்த துர்க்கை அம்மனுடைய கோயில் பாருங்கள், அவ்வளோ எழில் நிறை நிறைந்த. இங்கே போயிட்டு வந்தீங்கன்னாவே ஒரு ஆன்மீக டூருக்கு போயிட்டு வந்த மாரி ஒரு எனர்ஜி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த பசுமையான காடு, பக்கத்துலேயே ஆறு, கோயிலுக்கு ஏற்ற மாதிரி ஆறு. ஆற்றுல தண்ணி இப்போதைக்கு இல்லை, ஆனால் நல்லாயிருக்கும். சுற்றிரும் மரம், நல்லா அற்புதமான நல்லா வ மரம் மரங்கள் நல்லா அந்த வனத்தில் அம்மா வந்து அப்படி காட்சி அளி அளிக்கிறாங்க. நான் ஒரு காலத்தில் சின்ன வயசுலாம் போகக்குள்ள இந்த கோயில் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்தது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப எடுத்து கட்டிட்டாங்க. எல்லாம் ரொம்ப இது கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்துருச்சு. இந்த பெரிய கோயிலை வந்து கவர்மெண்ட்டு எடுத்து நடத்துகிறாங்க. அதனால் கட்ட கட்டளை அவங்களுடைய ச சட்டத்துக்கு உட்பட்டு தான் கோயில் இயங்கிகிட்டு இருக்குது. வருபவர்களை நல்லா உபசரிக்கிறாங்க. நல்லா அற்புதமான கோயில் பாருங்கள். ஆத்தா வந்து உள்ளுக்குள்ளே எனக்கு அலோடு கிடையாது, ஃபோட்டோ கூட எடுக்கக்கூடாது. வெளியே இருந்தே நான் உங்களுக்கு ஒரு ஒரு சிம்பிளாக ஒன்று ப பண்ணி காட்டுறேன். வாங்க, இந்த கோயிலுக்கு வந்து எல்லா நலன்களும் அம்மா பண்ணி தராங்க. வாங்க, வந்து உங்களோட நீங்கள் எல்லா வாழ்க்கையில் எல்லா நலனும் பெறணும். இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா எல்லா கஷ்டங்களும் நீங்கும். உண்மையிலே சொல்கிறேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சித்தலூர் பெரிய கோயிலுக்கு வாங்க. வந்து உங்கள் கோரிக்கையை அந்த அம்மாவுடைய காலடியில் நீங்கள் மன உருகி வேண்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். மாதம் மாதம் போயிட்டு வரும்போது நம்ம நம்மக்கிட்ட இருக்க கர்மா விலகுது, எல்லா தடையும் விலகும்.